ஒரு பெரிய படையை வச்சுக்கிட்டு தோத்து போயிட்டா அதுக்கு காரணம் நாம தானே. இப்ப சமீபத்தில் நடந்த அந்த விஜய் அவர்களை பத்தி ஒரு பாடம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்க போகுது, இனி அவருடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு பெருசா இருக்க போகுது, அதை பத்தியும் இந்த பதிவில் இருக்குது. மொத்தம் நான்கு குறிதாங்க. அது எந்த குறியில உங்களுக்கு தலையெழுத்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்றதும் இந்த பதிவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க பழைய கர்மா இந்த ஆயுத பூஜையில தீரப்போகுது. தீர்த்து வைக்க அவர் அவதாரம் எடுத்து விட்டார். இனி பெரிய சுதந்திரம் இந்த ஆயுத பூஜை நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்களுடைய செயல் எப்படி இருக்கணும், உங்க வாழ்க்கையில இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, அதற்கு நீங்க எந்த அளவுக்கு மன ரீதியா தயாராகணும், இதை பத்தி தான் இந்த பதிவு. இந்த பதிவுல சொல்ல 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 உங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சுன்னா நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். நம்பிக்கை வரல அப்படின்னா கடவுள் இன்னும் ஒரு வாய்ப்பை வழங்குறாருன்னு அர்த்தம். பத்து வருஷம் இன்னமும் துரத்தக்கூடிய துன்பம் கூட இந்த பதிவை கேட்கும்போது உங்க மனசுல ஒரு ஆழமான நம்பிக்கை வந்துச்சுன்னா உங்களுக்கு இனி துன்பங்கள் நேராதுன்னு அர்த்தம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நாம சந்தோஷமா இருந்தா கடவுள் சந்தோஷமா இருப்பாரு. கடவுள் சந்தோஷமா இருந்தா நாமளும் சந்தோஷமா இருப்போம். ஸோ நம்ம குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவே இல்லாம ஆரோக்கியம் என்னைக்கும் அதிகரிக்கணும். மனசுல நிம்மதி, மனசுல நம்பிக்கை, மனசுல புது வெளிச்சம் எல்லாமே கிடைக்கணும்னு நான் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அன்பே சாயில ஏன் இவ்வளவு நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்குது அப்படின்னா, இங்க எல்லோரும் ஒரே எண்ணத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளுடைய சந்தோஷம் அடுத்தவங்களுடைய முகத்தை பார்த்து தான் நம்ம சந்தோஷம். அவங்க சிரிச்சாங்கன்னா நாம சிரிக்கிறோம், அவங்க அழுதாங்கன்னா நம்ம மனசு அவங்க மேல இறக்கப்பட்டு அவங்களுடைய முகம் இவ்வளவு வாடி போய் இருக்குது, கடவுளே அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நம்முடைய எதிரிகள் கூட அந்த நிலைமை வந்தா கூட நாம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோமே, அந்த மனசு தாங்க சாயப்பா குழந்தைங்களோட மனசு. எப்படிப்பட்டவங்களை தான் சாயப்பா தனது மடியில உட்கார வச்சு அரவணைக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆதரவும் கொடுக்கிறார். அப்ப பலவிதமான விருப்பங்கள் இங்க நமக்கு இருந்தாலும் என்னுடைய விருப்பம் ஏன் கடவுள் என்னுடன் இருக்கணும். ஒரு சாய்ராம் அவ்வளோ அழகா சொன்னாங்க, எத்தனையோ கடவுளை வணங்குன பிரச்சனை தீரணும்னு. ஆனா இப்ப அத்தனை கடவுள்கிட்டயும் வணங்குறேன், சாயப்பா என் கூட இருக்கணும்னு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன மனநிலையில நான் இருந்தேனோ அந்த மனநிலையில அவங்க இருக்கிறாங்கன்னும் போது என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம போச்சு. அப்ப அவங்க மட்டுமா அப்படி நினைக்கிறாங்க? ஏன் கேட்டுட்டு இருக்கிற நீங்களும் அதே தான் நினைக்கிறீங்க. ஆனா அவங்க மற்ற கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணாங்க, நீங்க சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்றீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப அவங்க மற்ற கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்கன்னா அவங்க சாயப்பாவை கடவுளா நினைக்கலன்றது கூடுதல் சந்தோஷம். இவரை தெய்வமா பார்த்தீங்கன்னா பவர் குறையுது. ஆனா நம்மளுடைய அப்பாவா, அண்ணனா, நண்பனா பார்த்தோம் அப்படின்னா பவர் கூடுதுங்க. ஒரு விதமான சந்தோஷம். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் என்னுடைய மகன் என் கூட இருக்கான், அதை நினைச்ச சந்தோஷம். என்னுடைய தகப்பன் என் கூடவே இருக்கான், அதை நினைச்ச சந்தோஷம். என் நண்பன் என் கூடவே இருக்கான், அதை நினைச்ச சந்தோஷம்.
தனி குடும்பமாக இருக்கும்போது பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ளும் போது மனசை விட்டுடுறோம். இதுவே கூட்டு குடும்பமாக இருக்கும்போது, இல்லை நம்ம சொந்த பந்தங்கள் வந்து ஒரே ஊரில் இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வந்து அண்ணன் வருவாங்க, தம்பி வருவாங்க, அக்கா வருவாங்க, தங்கச்சி வருவாங்க, அண்ணனுடைய மாமனார் மாமியார் வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லும்போது நமக்கு கூடுதல் பலம் கிடைக்கும். ஆனால் தனியாக இருக்கும்போது நம்ம எவ்வளவுதான் பெரிய அளவில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட நம்ம கூட யாரும் நிற்க மாட்டாங்க. ஏன்னா கூட யாருமே இல்லாத நிலைமை. பட் அந்த நிலைமையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வாழ வேண்டிய சூழ்நிலை நமக்கு அப்படி இருக்குது. எனக்கு இந்த இப்போ நான் இருக்கிற ஊரில் இங்கே சொந்த பந்தம் யாருமே இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ரிஸ்க் எடுத்தேன் என்னோட மேரேஜ் லைஃப்பில். அந்த இடத்துல தினமும் போராட்டம், தினமும் கஷ்டம், தினமும் துன்பம். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு பர்சன்ஸ் கிடையாது. அப்போ அன்பேசாய் குடும்பமும் இல்லை. அப்போ என்னதான் ஒரு இடத்துல நாம இருந்தாலும் கூட யாருமே இல்லைன்ற ஒரு பயம் நம்மளை வந்து சேரும். ஆனால் அதுக்கப்புறம் தான் கடவுள்கிட்ட இன்னும் அதிகமாக நான் நெருங்கினேன். யார் இருந்தா என்ன, யார் இல்லைன்னா என்ன, எனக்கு நீ என் கூட இருக்கிறதே சந்தோஷமா இருக்குது, நிம்மதியா இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது மனசுல பலம் அதிகமாகுது. பலம் அதிகமாகும் போது ஒரு வாசல் திறக்குது. அந்த வாசல் நமக்கான வாசல். அந்த வாசலை அவர் நம்ம கண்கள் முன்னாடி திறந்து நிறுத்துறாரு. இப்ப ஏற்கனவே இருந்த வாசல் தான் நாம நினைச்சோம் அது வாசலே இல்லை. ஆனா கடவுள் இது வாசல் இல்லைன்னு உன் கண்ணுக்கு தெரிஞ்சதும் உண்மை, இப்போ வாசல் இருக்குதுன்னு உன் கண்ணுக்கு தெரிஞ்சதும் உண்மை. அந்த உண்மையை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இனி உன் வாழ்க்கையை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்து. முழு அதிகாரமும் உனக்கு ஒப்படைச்சிட்டேன். இனி எனக்கு பிரச்சனை இல்லை, நீ எல்லாத்தையும் தாண்டி வந்துட்ட. அப்போ இனிமே புதுசா ஏற்படுத்திக்க கூடிய கர்மா உன்னை சேரும், பழைய கர்மா உன்னை விட்டு விலகும். பாயிண்ட் பண்றீங்களா? சாரி, கமெண்ட்ல பேசுறீங்களா? அதாவது ஆயுத பூஜை வரைக்கும் இருந்த பழைய கர்மா இந்த ஆயுத பூஜை நாட்களில தீர்க்கப்பட்டது. இப்போ உனக்கு முழு சுதந்திரத்தையும் இந்த ஆயுத பூஜை நாளில உனக்கு கொடுக்கிற.
அப்போ இனி புதுசா ஏற்படக்கூடிய செயலுக்கு தான் நீ பொறுப்பாவ. அப்ப புதுசா ஏற்படக்கூடிய செயல் எப்படி இருக்கணுன்றதை நீ தீர்மானிச்சுக்கோ. அது உனக்கு அறுவடை கொடுக்குமா இல்ல அறுவடை கொடுக்க கூடாதுன்றத நீ கன்ஃபார்ம் பண்ணிக்கோ அப்படின்றார். அப்ப எத்தனை பேருக்கு இந்த ஆஃபரை அக்செப்ட் பண்றீங்க? சான்ஸ் உங்களுக்கு கடவுள் இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு கொடுக்குறாருன்னா எத்தனை பேர் அதை பயன்படுத்திக்கிறீங்க? நான் ஒன்று சொல்லட்டுமா? நிஜமாவே இது உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னா உங்க மனசுல ஒரு ஆழமான நம்பிக்கை ஏற்படும். இல்லப்பா அப்படின்னா உங்க கர்மா ஒருவேளை அடுத்த ஆயுத பூஜைக்கு ஒதுக்கி வச்சிருக்காரோ தெரியல. அப்போ ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கடவுள் மேல நம்பிக்கையை வச்சு எதை செஞ்சாலும் அது அடுத்த வருஷம் முடியக்கூடியது கூட இப்பவே முடியும். கடவுளோட கணக்கு எந்த மனுஷனாலையும் அதை போட முடியாது. கடவுள்கிட்ட போட்டியே போட முடியாது. நம்ம ஒன் பிளஸ் ஒன் டூன்ற மாதிரி வரும். ஆனா அவரோட கணக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? ஒன் is to one லெவனா மாறும். ஆனா நாம நினைப்போம் ஒன் is to one போடுவோம். ஆனா அவர் பார்ப்பாரு ஒன் மைனஸ் ஜீரோ என்ன ஆகும்? அந்த கணக்கு தான் வரும். சம்டைம்ஸ் அது ஜீரோவாகவும் மாறும், இல்லை பூஜ்ஜியமாகவும் மாறும். அப்போ பிளஸ்ஸா மைனஸா டிவைடா, பூஜ்ஜியம் வேல்யூ நம்பர்ஸ் எல்லாமே ஒன்று தான். ஆனால் அது பிளஸ்ஸா இருக்குதா இல்லை மைனஸா இருக்குதா இல்லை டிவைடா வகுத்தலா கூட்டலா பெருக்கலா இல்லை கழித்தலா, இதுதான் முக்கியம். சரியா? இந்த கணக்கு அவருக்கு தான் தெரியும். எந்த குறி அவர் உங்களுக்கு போடுறாருன்றதை பொறுத்து வாழ்க்கை. ரைட்டா? இதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுளுடைய கணக்கு வேற, அந்த கணக்குல நீங்க பார்க்க முடியாது. அந்த குறி தான் முக்கியம். இது பிளஸ் குறியா மைனஸ் குறியா இல்ல பெருக்கல் குறியா இல்ல வகுத்தல் குறியா, மொத்தம் நாலே நாலு குறி தான் இருக்கு. அப்ப நாம நினைக்கிற கணக்கு வேற, கடவுள் சொல்லக்கூடிய கணக்கு வேற. அதனால அடுத்த வருஷம்தான் இந்த கர்மா முடியுது அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருந்தா கூட அவர் என்ன பண்ணுவாரு, அந்த நாளை கழிச்சு இந்த நாளைக்கு கொண்டு வந்துருவார். ரைட்டா? புரியுதா உங்களுக்கு? இன்னும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் வேண்டாம், அதை நான் கழிச்சிட்டேன், அது இல்லை, இப்போ இது இருக்குதுன்னா உன்னுடைய பலம் உயரப்போகுது, நீ கவலைப்படாத, நீ அச்சப்படாத, நீ பயப்படாத. யாரு என்ன சொன்னாலும் நீ ஏன் நம்புற? யார் என்ன சொன்னாலும் நீ நம்பி நம்பி வெந்து போனது போதும். இனி நான் ஒருவனே உன் வாழ்க்கைய மாற்ற வந்தவன்.
உனக்கு சொன்னவன் பலகீனமானவன், ஆனா உனக்கு சொல்ல போற நான் பலமானவன். பலமானவன் சொல்றதை கேப்பியா, பலகீனமானவன் சொல்றதை கேப்பியா? நீயே முடிவு பண்ணிக்கொன்றாரு. நீயே முடிவு செய். அப்போ உங்க முடிவு எப்படியோ அதற்கு தகுந்த ஆரம்பம் இங்க கிடைக்கும். அப்ப இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா சொல்லக்கூடிய விஷயம் என் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு இந்த நொடி, இந்த நொடி இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிற நொடி நீங்க நம்புனா கூட நல்லதே நடக்கும். என்னைக்குமே கடவுள் நம்புறவங்களை கைவிட்டதே இல்லை. ஆனா நாம கடவுளை கைவிடுறோம், அதனால கடவுள் கைவிட வேண்டிய சூழ்நிலை. நீங்க என்னதான் வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் உங்க அப்பா அம்மா கையை பிடிச்சி நடக்கிறீங்க, அதுக்கப்புறம் கையை விடுறீங்க. உங்க அம்மா அப்பாவோட கையை பிடிக்க கூடாதுன்னு நம்ம அம்மா அப்பா சொல்றது இல்லை. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நான் தான் வளர்ந்துட்டேனே. இந்த பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ஒரு டேஞ்சரஸான ஏஜ். அந்த ஏஜில் நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குதோ அதுதான் இந்த ஜென்மத்தையே தீர்மானிக்குது. நீங்க ஒத்துக்கிறீங்களா? நல்லா பாருங்க, இந்த பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு தான். பதினஞ்சுல ஆரம்பிச்சு இருபத்தி அஞ்சுல முடியுது. பதினஞ்சுல தான் ஆரம்பிக்குது. ஏன் நம்மளால வாழ முடியாது? நமக்கு தனித்துவம் இல்லையா? அப்போ படிப்பை தாண்டி எல்லா விஷயமும் உள்ள வரும். கூட காதல் அப்படின்ற ஒரு விஷயமும் வரும். இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு காதல் வருதுன்னா அது மெச்சூர்டு லவ். பட் பதினஞ்சு வயசுல ஒரு லவ் வருதுன்னா அது ஜஸ்ட் ஒரு கவர்ச்சியின் மூலமா வரக்கூடிய லவ், ஒரு அட்ராக்ஷன், அவ்வளவுதான். அப்போ ஒரு நல்ல பொண்ணுக்கு ஒரு பொறுக்கி பசங்க கூட நல்லவனாவே ஹீரோவா தெரிவான், ரைட்டா? அதுக்கு வந்து இவன் நல்லவனா, இவன் படிச்சவனா, இவன் படிக்கலைனாலும் இவன் கேரக்டர்ஸ் எப்படி, அதெல்லாம் பார்க்க தோணாது. ஒரு மோசமானவன், ஒரு தண்ணி அடிக்கிறவனா இருப்பான், சிகரெட் குடிக்கிறவனா இருப்பான், அந்த அவங்க வீட்டிலேயே அவனை தண்ணி தெளிச்சு விட்டுருப்பாங்க, அவன் கூட இந்த பெண்ணுக்கு ஹீரோவா தெரிவான். மோஸ்ட்லி பெண்ணுங்க தான் ஏமாறுறாங்க, ஆண்கள் ஏமாறுறதில்ல, ரைட்டா? அப்ப அது இருபத்தஞ்சு பதினஞ்சுல ஆரம்பிச்சு இருபத்தஞ்சுல முடியுது. அது எங்க ஆரம்பிச்சு எப்படி முடியணும்? பதினஞ்சுல நல்ல எண்ணங்களை ஆரம்பிச்சு இருபத்தஞ்சுல முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாற்பத்தஞ்சு சூப்பரா இருக்கும். ஆனா இதுல நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க, நிறைய பேர்.
எலி வலை எதுக்கு வைக்கிறது? எலியை பிடிக்க. எலியை பிடிச்சி வீட்டில் வளர்க்க போகிறோமா? சாகடிக்க போகிறோம். ஆனால் அந்த எலிக்கு தெரியாது இதுக்கு தான் பொறி வச்சு பிடிக்கிறாங்கன்னு. ஒரு தேங்காய்க்கு ஆசைப்பட்டு உள்ளே வந்து லாக் ஆகிடும். அடுத்த நாள் அதை வந்து எங்கேயாவது கொண்டு போய் சாகடிச்சுட்டோம். ஏன்னா மறுபடியும் அது நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி மாட்டிக்கிறது. அப்போ பதினஞ்சு டு இருபத்தஞ்சு அதை தாண்டிடு, வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்போ அவங்க நம்ம அப்பாவோ அம்மாவோ சொல்லல, உனக்கு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு, உன் வாழ்க்கையை நீ முடிவு பண்ணிக்கோன்னு எந்த அப்பாவும் எந்த அம்மாவும் சொல்லலை. ஆனால் நாம முடிவு பண்ணுறோம். அதே போலதான் இங்கேயும் நாம கடவுளோட கையை விட்டுறோம், நமக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி. அப்போ கடவுள் என்ன பண்றாரு? வேற வழி இல்லை, நீங்க சொல்றத அவர் கேட்கணும், வேற வழி இல்லை. அப்போ கடவுள் நம்மளை நாம கைவிட்டதால அவர் கைவிடுறாரு. ஆனா நாம் என்ன நினைக்கிறோம்? கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு, கடவுள் எனக்கு எதுவும் செய்யல, கடவுள் அப்படி கடவுள் இப்படி என்னை காப்பாத்தல அப்படின்னு சொல்லி நம்ம இப்படிதான் புலம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ எந்த மனுஷனையும் பெத்தவங்க தான் குழந்தைகளை எந்த காரணத்தை கொண்டும் கைவிடப்படுவது இல்லை. அதே போல கடவுளும் பெற்றோர்களுக்கு சமம். அப்ப கடவுளும் கைவிடுவதில்லை. மனுஷன் கையை பிடிக்கிறத நிறுத்தினா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் படிச்சிருக்கேன், இல்லை நான் படிக்கிறனால எனக்கு அனுபவம் இருக்குது, கடவுளை நம்புனா கடவுள் கொடுத்துடுவாரா, என்ன பைத்தியக்காரத்தனமான விஷயம் அப்படின்னு இருபதுல இருந்து நாற்பது வரைக்கும் அவன் சூளுரைக்கிறான், வீராதி வீரனா பேசுறான். கோயிலுக்கு போறவன அத்தனை பேரையும் முட்டாளாகவும் நினைக்கிறான். ஆனா ஐம்பது வயசுக்கு மேல கோயிலே கதின்னு கிடக்குறான். அப்ப நாற்பதுல இருந்த ஒரு துணிச்சல் ஐம்பதுக்கு மேலே இல்லை. நாற்பதுல உனக்கு ரத்தம் நல்லா தான் இருக்குது, உடம்புக்கு நீ சொன்னதை கேட்குது. ஆனா ஐம்பதுக்கு மேல அறுபதுக்கு மேல உடம்பு என்ன சொல்லுதோ அதை நம்ம கேட்கணும். அப்ப நீ கேட்காம ஆட்டம் போட்டுட்ட அப்படின்னா பிரச்சனை அதிகரிக்கும். ஒரு சாய்ராம் சொன்னாங்க இப்ப ரீசெண்டா, ஆனா ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போயிருந்தேன். நான் ரொம்ப கண்ட்ரோலா இருந்தேன் என் வீட்டில் இருக்கும்போது. எதுவுமே நான் வந்து இது பண்ணவே இல்லை, கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணேன். ஆனால் கெஸ்ட் வீட்டுக்கு போகும்போது அங்கே பயங்கரமான ஃபுட்டெல்லாம் கொடுத்தாங்க. சரி ஒரு நாள் தானே சாப்பிட்டா என்ன அப்படின்னு நினச்சேன். ஒரு வாரம் எனக்கு மயக்கமாக இருக்குது, ஒரு வாரம் மயக்கமாக இருக்குது. அப்போ நம்மளுடைய விஷயங்கள் எனக்கு தான் எல்லாமே தெரியுமே, நான் கண்ட்ரோல் தான் பண்ணிப்பேனே அப்படின்னு நினைக்கிறது அப்ப சரியா இருக்குது. ஆனா அந்த வயசு, அவருக்கு வயசு ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, I think thirty thirty five இருக்கும். பட் எனக்கு எக்ஸாக்ட் ஏஜ் தெரியல, தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கும். நீ ஒரு நாள் கூட உன்னோட உடம்பு உன்னை கேட்கலன்னா அடுத்த பத்து வருஷத்துல உன் உடம்பு எவ்வளவு பெரிய அளவில் மாற்றத்தை வரும். அப்ப இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்கும் நம்பாத. இன்னைக்கு என்ன மெயின்டைன் பண்றியோ இது நாளைக்கு இருக்காது.
ஸோ நாளைக்கு என்ன மெயின்டைன் பண்றியோ அது அடுத்த நாள் இருக்காது. ஸோ வாழ்க்கைன்றது மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை கொண்டது தான். அப்போ மாறாம பார்த்துக்க வேண்டிய சில பொறுப்புகள் நம்மகிட்ட இருக்குது. அதனால இன்னைக்கு வீராதி வீரனா பேசுறவங்க அடுத்த பத்து வருஷத்துல பேசுறாங்களா, அதுதான் கணக்கு. அப்ப ஏன் பேச முடியல? சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், யாரையும் பகைச்சிக்காத. திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை. இப்ப நடக்கிற ஒரு உதாரணத்துக்கு கூட நான் ஒன்று சொல்றேன், அரசியல் பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லும் போதுதான் அது உங்களுக்கு இன்னமும் ஆழமா உங்க மனசுல நிறைய நம்பிக்கையை ஏற்படுத்தும். நம்ம விஜய் என்ன பண்ணுவாரு, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும். அதாவது எனக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும், யாரையுமே பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது, எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஸ்கில் ஒன்று இருக்கும், அதை நான் மதிக்கிறேன். அதை நான் மதிக்கலைன்னா அவரோட சாயப்பா குழந்தையா இருக்க முடியாது. அப்போ விஜய் அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாரையும் பகைச்சிக்கிட்டாங்க. கரெக்டா இல்லையா? பிஜேபியை பகைச்சிக்கிட்டாங்க. மறுபடியும் அரசியல் பேச நினைக்க வேண்டாம், உங்களுக்கு புரிய வைக்க தான் நான் முயற்சி பண்றேன். பிஜேபியை பகைச்சிக்கிட்டாங்க, ஆளும் டிஎம்கேவை பகைச்சிக்கிட்டாங்க, இவங்க ஏடிஎம்கேவை பகைச்சிக்கிட்டாங்க, சீமான் கட்சியை பகைச்சிக்கிட்டாங்க. அப்ப இத்தனை பேரை பகைச்சிக்கிட்டு எப்படி வாழ முடியும்? இப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்துட்டா நாளைக்கு அவங்கள நம்ம கேலியும் கிண்டலும் பண்ணுமே. அப்போ அவங்க மைண்டுக்குள்ள இப்ப நீங்க இந்த நிலைமையில உட்காந்துருக்கீங்கன்னா அவங்க எப்படி உதவி பண்ண வருவாங்க? அதையும் தாண்டி நம்ம எடப்பாடியார் சூப்பரா பண்ணாங்க, சில விஷயங்கள்லாம் பண்ண கொடுத்தாங்க, அதில் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பட் எல்லா இடத்துலையும் நம்மளோட ஆட்டம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கும் இருக்குதுன்னு தயவு செய்து நினைச்சு பார்த்துடக்கூடாது. ஆட்டம் மாறும், காட்சி மாறும், எல்லாமே மாறும். மாறும் தன்மை கொண்டதுதான் வாழ்க்கை, வாழ்வியல் முறை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. அப்போ பகைச்சிக்க வேணும்னா எல்லாரையும் பகைச்சிக்க கூடாது. பகைச்சிக்கிறதுக்கு ஒன்று டிஎம்கே பகைச்சிக்கலாம், பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ எல்லாரையும் பகைச்சிக்கிட்டா யார் வந்து நிற்பாங்க? யார் வந்து நிற்க முடியும்? இதெல்லாம் ஒரு பாடம். நான் இப்போ நான் சொல்றேன், அரசியல் பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். அரசியல் எனக்கு பிடிக்கும், ஆனால் என்னுடைய விஷயத்தை நான் இங்கே வந்து இறக்கிறதுக்கு நான் விரும்பலை. ஆனால் ஒரு பாடத்தை நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பாடம் இருக்குது. நீ பகைச்சிக்காத, யாரையும் பகைச்சிக்காத, ஒருத்தவங்களை கூட பகைச்சிக்காத.
அப்படி பகைச்சிக்கிட்டு தான் நடக்கணும்னா நம்ம தலைவர் வந்து எப்படி வந்து வேண்டாம் ஆன்மீக அரசியலை எடுக்கணும் அப்படின்னு அவர் அவருக்கு இல்லாத சப்போர்ட்டிங் இந்தியா ஃபுல்லாக அவருக்கு நல்ல ஒரு இது. பட் அவர் என்ன பண்ணார், இவனை பகைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, அவனை பகைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, அந்த ஒரு தாட்டில் போனதால தான் அவர் வந்து அமைதியான முறையில் விலகிட்டார். அவருக்கு ஆசை இருந்ததால தான் அந்த வார்த்தை சொன்னார், அரசியலுக்கு வர அப்படின்னு. ஆனால் அரசியல் களம் அப்படின்றது வேற. ஒருத்தவனை பகைச்சாதான் நீ வாழ முடியும்னா அது அவருக்கு செட் ஆகலை, அதனால ஒதுங்கிட்டாரு. ஏடிஎம்கே டிஎம்கே பற்றி பேசினாதான் ஏடிஎம்கே ஜெயிக்கும், அது மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கே பற்றி பேசினாதான் டிஎம்கே ஜெயிக்கும். ஸோ இவங்க அவங்கள திட்டுனாதான் இவங்க ஜெயிப்பாங்க. இப்படி தான் நடக்குது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சிகள் பொறுத்த வரைக்கும். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா சைடும் ஆல் இண்டியா லெவலில் காங்கிரஸும் பிஜேபி மோதினாதான் அது ஒரு இது. அப்போ எல்லாரையும் பகைச்சிக்கிறதால உனக்கு துன்பம் மட்டும்தான் கிடைக்கும், அதுல சந்தோஷம் கிடைக்காது, அதுல அறுவடை செய்ய முடியாது. கூட இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனா யோசிக்க கூடியவனா நாம இல்லை அப்படின்னா நாளைக்கு கூட இருக்கிறவனை நம்ம திட்டும் போது ஏன்டா நீ இப்படி சொன்னா, என்னோட மனசுல பட்டதை நான் சொன்னேன், நீங்க நான் சொன்னதை தான் செய்யணும்னு நான் சொல்லவே இல்லையேன்னு இந்த இடத்துல கூட இருக்கிறவனையும் விரோதியா மாறிடுவான். கூட இருக்கிறவனும் விரோதியா மாறிடுவான். அப்ப கூட இருக்கிறவன் கிணத்துல பிடிச்சி தள்ளணுன்ற தாட்ல இல்லை, அவனுடைய அனுபவத்தை வச்சு அவன் சொல்றான். அப்போ இவன் சொல்றானே அப்படின்னும் போது நம்ம ரீசெக் பண்ணாம விட்டோம் அப்படின்னா, அப்ப நம்ம வந்து அதை ஓகே பண்ணும்போது நாளைக்கு கிணத்துல குதிச்சா நாம மட்டும்தான் குதிப்போம், மற்றவன் யாரும் வர மாட்டான். இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த பாடம் பொறுத்த வரைக்கும். ஆனால் அதுலேருந்து அவர் மீளணும்னு சொல்லிட்டா கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா யாரும் யாருக்கும் எதிரி இல்லைங்க, எல்லாருக்கிட்டையுமே ஒரு இது இருக்கு. எனக்கு பிடிக்கலன்றதுக்காக ஒருத்தனை கண்ணாப்பின்னு வெறுக்கவும் கூடாது. ஏன்னா நாம போற பாதை ஆன்மீக பாதை, நாம போற பாதை ஆன்மீக பாதை. அப்ப அந்த ஆன்மீக பாதையில போகும்போது அந்த அன்பு அதுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். வெறுப்புக்கு நீ முதலிடம் கொடுக்காத. நீ ஒருத்தரை எதிர்த்து பேசுறதால வீரன் நினைப்பாங்கன்னு சொல்லி எதிர்த்து பேசுனா, ஆனா இடமும் சூழ்நிலையும் மாறிடுச்சுன்னா நாம தவிர்க்கப்பட வேண்டிய மனிதரா மாறிடுவோம். நம்ம சக்தியான மனுஷனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அமைதியான முறையில யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத முறையில உன்னால போக முடியுதான்னு பாரு. போக முடியலையா ஒதுங்கிடு, ஒதுங்கிடு. அது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து அரசியலை பத்தி பேசல, நான் இப்போ வந்து இந்த நம்மளை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஒருத்தங்கிட்ட போட்டி போட முடியல அப்படின்னா ஒதுங்கிறது ரொம்ப நல்லது. போட்டி போட முடியும் அப்படின்னா அது ஆரோக்கியமான வழியில போட்டி போடு.
என்னால் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் எங்கே இறங்குனாலும் நம்ம தோற்று போயிடுவோம். இப்போ இருக்கிற பலத்தை வச்சும் நம்ம ஜெயிக்க முடியாமல் போயிட்டா நம்ம சைடில் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அது இல்லாமல் நடக்காதுன்னு அர்த்தம். எல்லா பலமும் எனக்கு இருக்குது, ஆனால் நான் தோத்துட்டேன்னா என்ன அர்த்தம்? அதே போல தான் சொல்கிறேன், விஜய் அவர்களுக்கும் அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய மாஸ், ரியலி ரொம்ப என்ஜாய் பண்ணுறது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான். சம்டைம்ஸ் அந்த நான் மோஸ்ட்லி அதிக நேரம் டிவியில் உட்கார மாட்டேன், சும்மா ஜஸ்ட் லைக் that. எனக்கே ரொம்ப பிரம்மாண்டம், இவ்வளோ கூட்டமாக, எவ்வளோ பேர், எவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இந்த பலத்தை வச்சு நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா அப்போ நம்மளுடைய அறிவு எங்கேயோ ஓவராக வேலை பார்த்துருக்குதுன்னு அர்த்தம், எங்கேயோ ஓவராக வேலை பார்த்துருக்குதுன்னு அர்த்தம். ஓவர் ஒர்க் பண்ணுறதால உடம்புக்கு டென்ஷன், மூளைக்கும் டென்ஷன், ஓவர் திங்கிங் ஆபத்து, ஓவர் கான்ஃபிடென்ட் ஆபத்து, ஓவராக சாப்பிட்டாலும் ஆபத்து, ஓவராக தூங்கினாலும் ஆபத்து, ஓவராக சாப்பிடாம இருந்தாலும் ஆபத்து, அதாவது பசி அளவுக்கு கூட சாப்பிடலாலும் ஆபத்து. எல்லாமே ஒரு சரி விகிதத்தில் இருந்துருச்சுன்னா உன்னுடைய வெற்றியை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் சரி விகிதத்துக்கு மேலேயோ இல்லை குறைஞ்சோ இருந்துச்சுன்னா உன்னுடைய வெற்றியை நீ ஒருத்தனே போதும் அழிப்பதற்கு. அப்போ கடவுள் உனக்கு கொடுக்கக்கூடிய சான்சஸை நீ நிறைய பயன்படுத்திக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரும். அந்த இடத்துல கான்ஃபிடென்ட் இல்லாம இருக்கிறதும் தப்பு, ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கிறதும் தப்பு. இப்போ இனி என்ன நடக்க போகுதுன்னா நம்ம லைஃப்ல இந்த ஆயுத பூஜையோட பழைய கர்மாக்கள் கழிந்தது. அப்ப இனி ஜீரோவில் கொண்டு வந்துட்டார் கடவுள் உங்களை, உங்களோட கடன்களை தள்ளுபடி பண்ணிட்டாரு, உங்க கடன்களை தள்ளுபடி செஞ்சிட்டாரு. இப்போ உங்க வருமானத்தை நீங்க ஏற்றணும். ஏன்னா இனி வரும் வாழ்க்கைக்கு உங்க வருமானம் தேவைப்படுது. இனி வரக்கூடிய வாழ்க்கைக்கு உங்க வருமானம் தேவையா இல்லையா? அப்போ இனிமே தான் நீங்க இன்னமும் எச்சரிக்கையோட, இன்னமும் நம்பிக்கையோட, இன்னமும் ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணும். வாழ்ந்து கடவுள் முன்னாடி நீங்க சாதிக்கணும். இது எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெளிச்சம், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கடவுள் இந்த ஆயுத பூஜை நாட்கள்ல கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.